வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு palak keerai pakoda எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: பாலக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியா கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் கழுவி வச்சிருக்கேன், கட் பண்ணி வச்சுக்கலாம். 1 கப் கடலை மாவு, அரை கப் பச்சரிசி மாவு, வறுக்காத பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் நெய், ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ்ல பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சிறிதளவு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி கலந்து பக்கோடா செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பக்கோடாக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, சீரகம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது. பாலக்கீரை இலையை மட்டும் நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் எடுத்து வச்சிருக்கிற நெய், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்த பிறகு ஒரு அளவுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசையணுங்க. இது ரொம்ப தெளிச்சிடக்கூடாது தண்ணியை. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் இது பிசையணும். ரொம்ப தண்ணி தெளிச்சிடக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி தெளிச்சுக்கணும். இப்படி நம்ம எடுத்து உதுத்து போட்டு விடுற அளவுக்கு வரணும். இந்த பக்கோடா கூட கொஞ்சம் பொடிச்சு முந்திரி பருப்பை சேர்த்துறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம், சேர்த்தாமலும் செய்துக்கலாம். எண்ணெய் காய் வச்சிருக்கேன். இன்னைக்கு கம்மியாக பக்கோடா போட்டிருக்கனால கம்மியாக எண்ணெய் வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்திடக்கூடாது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடாவை உதுத்து விட்டுறலாம். நல்லா வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க எண்ணெய் காஞ்ச உடனே. பக்கோடா போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விடணுங்க. நல்லா வேகட்டும். சலசலப்பெல்லாம் அடங்கணும்னா தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 2 பக்கம் திருப்பி போட்டாச்சுங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கணும். இப்போ சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க, நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ சூப்பராக சுவையான மொறுமொறுப்பான palak keerai pakoda நம்ம செய்துட்டோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.